வணக்கம், நான் ராசி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிப்ஸ் நாய்களை பற்றி, டோக்கை பற்றி, நீங்கள் வளர்க்கிற நாய்களை பற்றி. விரும்புகிறவங்க பாருங்கள், விரும்பாதாக்கள் தட்டி விட்டுட்டு போங்க. நான் 4 விஷயம் சொல்ல போகிறேன் நாய்க்குட்டியோட முக்கியமான வாலை பற்றி, பின்னுக்கு வாலாட்டும் அதை பற்றி 4 விஷயம் சொல்ல போகிறேன். அந்த 4 விஷயம் என்னென்று சொன்னால், நாய்க்குட்டியோட வால் இருக்குத்தானே, டோக்கோட வால் இருக்குத்தானே, அது வந்து நல்லா ஸ்பீடாக ஆட்டுனா தான் ஹாப்பியாக இருக்கிறேன்னு அர்த்தம். நாய்க்குட்டின்ற வால் பின்னுக்கு இப்படி நிமிர்ந்தபடி இருந்ததுன்னு சொன்னால் நான் கெத்து, அதாவது இப்போ என்ன சொல்கிறது, ஆண்கள் வந்து இப்படி நெஞ்சை நிமித்திட்டு இருப்பாங்க, கெத்து, அப்படி நான் தான் பெரியாள் என்று சொல்லி அர்த்தம். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி வேறு வித்தியாசமெல்லாம் நான் சொல்ல போகிறதில்லை. மூணாவது என்னென்னு சொன்னால் திருப்பி சொல்கிறேன், என்னென்னு சொன்னால் வால் ரெண்டு காலுக்கும் நடுவில் உள்பக்கம் போய் இருந்ததுன்னு சொன்னால், அதாவது ரெண்டு காலுக்கும் இதில் வால் வந்து மடங்கி இருக்கும் தெரியுமா? சில பேர் அடிப்பாங்க, கொடுமைப்படுத்துவாங்க, சுடுதண்ணி ஊற்றுவாங்க, எண்ணெய் ஊற்றுவாங்க, தும்புதடியில் அடிப்பாங்க, செருப்பால் அடிப்பாங்க. அந்த டைமில் நாய் வந்து வாலை நிமித்தமும் செய்யாது. ஏன்னா அதுக்கு கெத்தில்லை, பிடிச்சி வச்சு அடிக்கிறது கெத்தில்லை. அதால் பயத்தில் சுருண்டு போய் வாலை ரெண்டு காலுக்கும் இடையில வச்சிருக்கும், என்னை காப்பாற்ற யாரும் இல்லை என்றதுக்காக அந்த வாலை வந்து கால் இடையில வந்து வச்சிருக்கும். நாலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், டோக் வந்து நாய் வந்து மெல்ல ஆட்டும். மெல்ல ஆட்டினா எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியலைன்னு அர்த்தம். இதை வந்து இந்த 4 இதையும் நாங்கள் புரிஞ்சு கொண்டோமா இருந்தால், அதாவது ஹியூமன்ஸ் மாதிரி மனிதனாகிய நாங்கள் புரிஞ்சு கொண்டால் எவ்வளோ மச் பெட்டர். அதாவது நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி கொண்டோம்னா அந்த ஹாப்பியாக நல்ல வாலாட்டுற நேரம் அவங்களோட விளையாடலாம். பயப்படுற நேரம் அவங்கள தலையை தடவி நீ பயப்படாத நான் இருக்கிறேன்னு சொல்லி கதைச்சி பேசி போலுகள் எதுவும் இருந்தால் போட்டு சிரித்து அப்படி செய்யலாம். எனக்கு ஒன்றும் தெரியாத கட்டத்தில் என்று சொல்லி வால் வச்சிருக்கீங்கள, அதுக்கு கூட நீங்கள் அட்வைஸ் பண்ணலாம், யோசிக்காதீங்க, பிஸ்கெட் ஏதாவது இருந்தால் அது போட்டு தலையை தடவி ஏதாவது சம்திங் ஏதாவது செய்யலாம். அவங்களுடைய மனநிலைமைக்கு நாங்கள் போனால் தான் அவங்கள நாங்கள் நல்லா பாதுகாக்கிறோம்ன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வரும். ஸோ உங்களால் எவ்வளவு அன்பு கொடுக்கலுமோ அவ்வளவுக்கு அன்பு கொடுங்க. அது ஸ்ட்ரீட் டாக்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வளர்க்குற வெளிநாட்டு இன வாயில்லாத ஜீவன்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வாய் பேசாத ஜீவன் வாய் பேசாத ஜீவன் தான். என்ன வெளிநாட்டு வாய் பேசாத ஜீவன்களுக்கு அப்படியே லவ்வாக அள்ளி கொடுக்குறீங்க. ஒரு சிலரை மட்டும்தான் சொல்கிறேன், எல்லாரையும் இல்லை. நம் நாட்டு நாய்க்கு கொஞ்சம் கிள்ளி கொடுக்குறீங்க, அவ்வளோதான். அள்ளி கொடுக்குறதுல கொஞ்சம் கிள்ளி கொடுங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம். ராசி.